வணக்கம். பிராண முத்திரை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மோதிர விரல் சுண்டு விரல் ரெண்டையும் டச் பண்ணிவிட்டு ஆள்காட்டு விரல் நடுவிரலையும் நீட்டிக்கணும். இது மாதிரி ரெண்டு கையிலையும் வச்சுக்கணும். இது வந்து பிராண முத்திரைன்னு பேர். இந்த பிராண முத்திரை வந்து நம்ம உடம்புல உயிர் சக்தி ஓட்டத்தை அதிகப்படுத்தி ஓட்டு லெவலை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய வேலையை வந்து செய்யும். ரத்தத்தை வந்து எலும்புக்குள்ளேருந்து உற்பத்தி பண்ணுறது இல்லையா, அங்கேருந்து எனர்ஜியை கொடுத்து நம்ம உடம்புல ஹீமோகுளோபின் லெவலாக இருக்கும் அந்த அளவுக்கு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். ஸோ இவ்வளோ தூரத்துக்கு சிறப்பாக செய்யக்கூடிய முத்திரையாக இருக்கிறதுனால தான் இதுக்கு பேர் பிராண முத்திரைன்னு பேர். இந்த முத்திரையை தொடர்ந்து வந்து பெண்கள் வந்து பிடிச்சிட்டே வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய மாதவிடாய் பிரச்சனைங்கிறது சீர்படுத்தப்படும். அதிக அதிக ரத்தப்போக்கு போயிட்டு இருந்துச்சுன்னா அது வந்து குறைவதும், இதை குறைவான ரத்தம் போயிடுச்சுன்னா அது சமநிலைக்கு போகிறதும், அந்த மாதிரி ஒரு தன்மைக்கு வந்து இந்த மாதவிடாய் பிரச்சனையை தீர்ப்பதற்கும் இந்த பிராண முத்திரைங்கிறது உபயோகப்படும். ஏன்னா ரத்தத்துடைய இயக்கம்தான் பெண்களுக்கு அந்த தொந்தரவு கொடுக்கறதுக்கேவும் அந்த ரத்தத்துடைய இயக்கத்தையே வந்து பார்த்திங்கன்னா சீர்படுத்தக்கூடிய வேலையை இந்த பிராண முத்திரை வந்து செய்யும். அப்படி பெண்களுக்கு மட்டுமில்லை, தியான நிலையிலிருந்து வாசி யோகம் செய்யக்கூடியவங்க இல்லையா, அந்த வாசி யோகம் செய்யக்கூடியவர்களுக்கு அந்த வாசி தன்மையை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய வேலையை இது வந்து செய்யும். ஏன் இப்படி ஒரு பலன் இது கொடுக்குது அப்படின்னா, நமக்கு இந்த பிராண முத்திரையில் ஆகாயத்தோட சக்தியும் காற்றோட சக்தியும் ரிசீவ் பண்ணக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கிது. அந்த முத்திரை சம்மந்தப்பட்ட முழு விளக்கத்தை நம்ம என்ன பண்ணுவோம், இன்னொரு விரிவான வீடியோவில் வந்து பார்ப்போம். சரிங்களா? பிராண முத்திரை அப்படிங்கிறது நம்மளுடைய பிராண சக்தியவே அதிகப்படுத்தக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரு முத்திரை. இது முத்திரை மருத்துவத்தை நீங்கள் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் ஆன்லைன் மூலமாக கற்றுக்கலாம். சரிங்களா? மற்ற நண்பர்கள்ட்டையும் பகிர்ந்துக்குங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குருவே நம, தந்தையே நம.